தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மிக திறமையாக செயல்படுகிறார் என்பதை நிரூபித்து விட்டார். என் இனிய தமிழர்குடி உறவுகளே, தமிழகத்தில் திமுகவிற்கு மாற்று சக்தி எதுவுமே இல்லை என்பதை உணருங்கள். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிக திறமையாக இந்த விடயத்தை முடித்து விட்டார். இப்போது பாரதிய ஜனதா கட்சியை கூட தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டார். எப்படி என்றால், சமீபத்தில் பிரதமரை சந்தித்தார். பிரதமர் எப்பவும் பதினஞ்சு நிமிஷம் தான் டைம் கொடுப்பாரு பேசுறதுக்கு. இப்போ ஒரு மணி நேரம் கொடுத்துருக்காரு. அந்த ஒரு மணி நேரத்தில் என்ன பேசுனாங்கன்னா, மத்தியில் உள்ள பாஜக அரசுக்கு முழு மெஜாரிட்டி இல்லை. பீகார் நிதிஷ்குமாரையும் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு நம்பிதான் மத்திய அரசு இயங்குகிறது. இவங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் வாபஸ் வாங்கலாம். அப்படி ஒருவேளை வாபஸ் வாங்கினால் திமுக தனது இருபத்தி ரெண்டு எம்பி ஆதரவை பிரதமர் மோடிக்கு வழங்கும் என்று உறுதிமொழி கொடுத்துள்ளார். இதை இதனால் பாஜக திமுகவின் அடிமையாகிவிட்டது. அடுத்த உதாரணம் பாருங்க. சிறையில் இருந்து செந்தில் பாலாஜி விடுதலையானார். உடனே அவருக்கு அமைச்சர் பதவி யார் செய்து வைத்தார்? நம்ம கவர்னர் ஆளுநர் ரவி அவர்கள். எதுக்கு இந்த அர்ஜென்ட்? ஃபைல் வந்தால் இது வந்து பண்ண முடியாது அப்படின்னு திருப்பி அனுப்பணுமா இல்லையா? ஏன் இவர் திருப்பி அனுப்பல? திருப்பி அனுப்பினா திமுக தரப்பு நீதிமன்றத்துக்கு போவோம், குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் ஓடும். அதை வந்து கவர்னர் செய்யலை. கொண்டா பையில வாங்கி அப்படின்னு கைது போட்டு அவங்க பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறார். அப்போ கவர்னரும் அடிமை ஆகிட்டார். ஆல்ரெடி அண்ணாமலையை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இப்படி இனி தமிழகத்தில் பாரதிய ஜனதா தேவையில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இதில் என்னன்னா, முன்னாடி இருந்த எடப்பாடி, ஓபிஎஸ் இவர்களை டயர் நக்கி, அதாவது பாரதிய ஜனதா கட்சியின் டயர் நக்கிகள் என்று ஐயாவே முதல்வரே சொன்னார். ஆனால் இப்போ அதே பாரதிய ஜனதா முதல்வர் மு க ஸ்டாலின் காலில் விழுந்து கிடக்கு. பாத்தியா, இதான் காலத்தின் கோலம். நன்றி, வணக்கம்.